அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சாம்பார் பொடி ரெசிபி தான். இந்த சாம்பார் பொடியை போட்டு சாம்பார் வைக்கும்போது அவ்வளோ ஒரு வாசமும் இருக்கும், அதே மாதிரி கலரும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த சாம்பார் பொடியை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடையிலேருந்து சாம்பார் பொடி வாங்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மணமும் குணமும் உள்ள சாம்பார் பொடி தான் இது. இது எங்கள் ஊரில் ஒரு அக்கா முன்னாடி பொடிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து நிறைய டைம் நான் வாங்கியிருக்கேன். திடீர்னு அவங்க பொடிக்கிறதை நிறுத்திட்டாங்க. அப்போ அந்த அக்கா கிட்ட ரெசிபி கேட்டு அவங்க பெர்மிஷனோட தான் இந்த வீடியோவை நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த அக்காவுக்கு ரொம்ப thanks. ஏன்னா இந்த சாம்பார் பொடி அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ இந்த சாம்பார் பொடி எப்படி பொடிக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த சாம்பார் பொடி பொடிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல வெயில் இருந்துச்சுன்னா மல்லி, மிளகாய், மஞ்சள் இந்த மூணையும் நல்ல வெயிலில் காய வச்சு சுக்கு மாதிரி ஆயிடணும். அது மிளகாயை எடுத்து உடச்சி பார்க்கும்போது அது வத்தல் மாதிரி உடையணும். அந்த அளவுக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா சட்டியில் போட்டு லேசாக வறுத்து நம்ம பொடிச்சோன்னா பொடி நல்லா நைஸாக பட்டு போல் இருக்கும். நான் இன்றைக்கி பொடிச்சிருக்க அளவு கிட்டத்தட்ட 1 கிலோ வரும். ஆனால் அதனால நான் மில்லில் கொடுத்து தான் பொடிச்சேன். நீங்கள் மிக்சியில் பொடிக்கிறதா இருந்தால் நல்லா நைஸாக அரிப்பு வச்சு கடைசியாக நல்லா அரிச்சு எடுத்துக்கணும். மில்லில் பிடிச்சி வாங்கும்போது நம்மளுக்கு நல்லா நைஸாகவே கிடச்சிரும். இப்போது இது எப்படி பொடிக்கணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ அடுப்பில் 2 சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு சட்டியில் ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் தான் காயத்தை போட்டு நல்லா பொரிச்சு எடுக்க போகிறேன். காயம் வந்து 25 கிராமும் மஞ்சள் 15 கிராமும் எடுத்திருக்கேன். இந்த மஞ்சள் வந்து விரலி மஞ்சள். நம்ம உருண்டை மஞ்சள் வந்து முகத்தில் கை காலெல்லாம் பூசுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இது புதுசாக சமையல் படிக்கக்கூடியவங்களுக்காக சொல்லுவேன். இந்த காயம் வந்து கட்டி காயம் எடுத்தால் தான் வாசனை நல்லாயிருக்கும். அதனால பொடி யூஸ் பண்ணாதீங்க, கட்டி காயம் போட்டுக்கோங்க. மஞ்சள் மட்டும் நீங்கள் மிக்சியில் பொடிக்கிறதா இருந்தால் ஒன்று கல்லில் வச்சு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு பொடிக்கணும். அது இல்லை மஞ்சள் பொடியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த காயத்தை வந்து நல்லா கரண்டி வச்சு குத்தி குத்தி விட்டு நல்லா பொரிஞ்சிடணும். இல்லாட்டி மிக்சியிலனாலும் சரி மில்லில் கொடுக்கும்போதும் சரி அது பொடியதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு உள்ளே பொக்க ஆயிட்டுனா தான் உங்களுக்கு ஈஸியாக பொடியும். மஞ்சள் வந்து நல்ல ஒரு சூடு வந்தால் போதும். நல்ல வெயில் இருந்துச்சுன்னா மஞ்சளை வெயிலில் வச்சு அப்படியே டைரெக்டாகவே பொடிக்க கொடுத்துடலாம். எங்களுக்கு இங்கே இன்றைக்கி வெயிலே இல்லை, அதனால தான் நான் சட்டியில் போட்டு நல்ல சூடு வர அளவுக்கு வறுத்துக்க போகிறேன் மஞ்சளை. இப்போ மஞ்சளில் நல்ல சூடு வந்துட்டு இதை மாற்றிட்டு இதில் வந்து கடலைப்பருப்பு போட்டுடலாம். அந்த சட்டியில் 125 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ காயமும் நல்லா பொரிஞ்சிட்டு அதை மாற்றிட்டு அந்த சட்டியில் வெந்தயம் போட்டிருக்கேன்.
வெந்தயத்துக்கு அளவு 75 கிராம். நான் இந்த வெந்தயம் ஒரு பாதி அளவுக்கு மேலே வறுபட்ட உடனே இதுக்கு கூடயே ஜீரகத்தையும் போட போகிறேன். நீங்கள் வந்து ஜீரகத்தை தனியாக வறுக்கதாக இருந்தால் வெந்தயம் நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்தோடனே மாற்றிட்டு ஜீரகத்தை போட்டுக்கோங்க. நான் இப்போது இதுக்கு கூடயே தான் போட்டு வறுக்க போகிறேன். இப்போ வெந்தயம் நல்ல கலர் மாறி வருது. இந்த டைமில் நான் 25 கிராம் ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டு ஒரு நிமிஷத்துலேயோ 2 நிமிஷத்துக்குள்ளேயோ அது வந்து நல்லா வறுபட்டுரும். ஏன்னா சட்டியும் நல்ல சூடு, இரும்பு சட்டி, வெந்தயமும் நல்ல சூடாகவே இருக்குது. இந்த ரெண்டு சூட்லேயும் சேர்ந்து அது சீக்கிரமாகவே வறுபட்டுரும். பொதுவாகவே ஜீரகம் சீக்கிரம் வறுபட்டுரும். இந்த சூட்டில் இன்னும் ஜாஸ்தியாகவே சீக்கிரம் வறுபட்டுரும். இப்போது வெந்தயமும் நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்தாச்சு. வெந்தயம் கரிஞ்சிடக்கூடாது, ஆனால் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். இப்போ இதை மாற்றிடலாம். மாற்றிட்டு மல்லி போட போகிறேன். மல்லி வந்து 1/2 கிலோ மல்லி, 1/2 கிலோவில் பாதியை வெந்தயம் போட்ட சட்டியில் போட்டிருக்கேன். இனி கடலைப்பருப்பு ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே அதை மாற்றிட்டு அதில் மீதியை போட போகிறேன். கடலைப்பருப்பு வந்து கரிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்தால் இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டாச்சு. இதை மாற்றிட்டு இதில் மீதி மல்லியை போட்டுடலாம். மல்லி நம்ம வெயிலில் காய வச்சுட்டு சட்டியில் போடுறதா இருந்தால் லேசாக ஒரு சூடு வந்தாலே போதும். நம்ம டேரெக்டாக சட்டியில் தான் போடுவோம்னா நல்ல ஒரு வாசம் வரும், கலரும் கொஞ்சம் மாறும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். வெயிலில் காய வைக்கும்போது அதை எடுத்து உடைக்கும் போது நல்லா டப்புன்னு ஸ்டிஃபாக அது இருக்கணும், உடையணும். அந்த மாதிரி காய வச்சோன்னா சட்டியில் போடும்போது லேசு ஒரு சூடு வர அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துடலாம். இப்போ முதல்ல போட்ட மல்லி நல்லா வறுபட்டாச்சு. அந்த சட்டியில் நான் 50 கிராம் அரிசி போட்டிருக்கேன். நான் டொப்பி அரிசி தான் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ உங்கள் விருப்பம் போல் எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த அரிசி வந்து பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா இந்த அரிசியையும் மாற்றிட்டு இனி மீதி இருக்கிறது மிளகாய் மட்டும்தான், காய்ந்த மிளகாய். அவங்க சொன்ன அளவு 1 கிலோ மல்லிக்கு 3/4 கிலோ காய்ந்த மிளகாய் சொன்னாங்க. நான் வந்து 1/2 கிலோ மல்லி போட்டிருக்கேன். எனக்கு நான் வாங்கக்கூடிய மிளகாய் வந்து எப்போதுமே காரம் கம்மியாக இருக்கும். ஆனதுனால நான் 1/2 கிலோ மல்லிக்கு 400 கிராம் மிளகாய் போட்டிருக்கேன். மிளகாய் வந்து காம்போட தான் போட்டிருக்கேன். காம்போட தான் வெயிட்டும் பார்த்தேன். நீங்கள் காம்பை எடுத்துகிட்டு போடாதா இருந்தாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். காம்பை எடுத்துகிட்டு போடும்போது கலர் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது காம்புமே நல்லா வறுபட்டால் தான் பொடி நல்லா நைஸாக இருக்கும். ஆனால் நல்லா காம்போட போடுறதா இருந்தால் வெயில் இருக்க டைமில் பண்ணிங்கன்னா நல்ல ஈஸியாக இருக்கும் அது பொடியதுக்கு. இப்போ இனி மிளகாயை 2 சட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, இது மொத்தமாக போட்டு வறுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துட்டு நல்லா ஆறுன பிறகு மில்லில் கொடுத்து பொடிச்சிட்டு உங்களுக்கு அந்த பொடியை காட்டுங்க. மிளகாய் உங்கள் வீட்டில் மிளகாய் காரம் எப்படி இருக்குது, உங்கள் காரம் எப்படி, அதை பொறுத்து மிளகாய் அளவு போட்டுக்கோங்க. நான் சொன்னேன்னு இந்த அளவில் போட்டுட்டு உங்களுக்கு காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பாகாது.
இந்த மிளகாய் வந்து வறுக்கும்போது எப்போதுமே எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு டிப்ஸு தான், கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு வறுத்தா தொண்டையில் அந்த மிளகாய்க்குள்ள காரம் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. நான் அப்படியே தான் போட்டு கொஞ்சம் ஃபுல்லாகவே சிம்மில் வச்சு தான் வறுத்தெடுத்தேன். அதனால எனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியல. நீங்கள் வேணால் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வறுத்துக்கோங்க. எப்படி பார்த்தாலுமே மிளகாய் வறுக்கும்போது தீயை கூட்டி வச்சு வறுத்தா நல்லா வறுபடாது. தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு வறுத்தா தான் நல்லா வறுபடும். மிளகாய் வறுக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு தான். மிளகாய் தெறிச்சு தெறிச்சு கீழே விழும். இந்த மாதிரி 2 கரண்டியை வச்சு திருப்பி விடும்போது அந்த அளவுக்கு அது கீழே விழாது. ட்ரை பண்ணி பாருங்க. இவ்வளோ தான். இனி பொடியை பொடிச்சிடலாம். பொடி பொடிச்ச பிறகு நல்லா சூடாக இருக்கும். அதை ஒரு பரந்த தட்டத்தில் பரத்தி வச்சு நல்லா ஆறின பிறகு நல்லா க்ளீனான கண்ணாடி பாட்டில்லையோ ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்சுட்டா நல்லா மணமும் குணமும் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்போதுமே சாம்பார் வைக்கும்போது 4-5 பச்சை மிளகாய் போடுவேன். அது போக காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா மிளகாய் தூளும் போடுவேன். அப்போ நீங்கள் இந்த சாம்பார் பொடியை பொடிச்சிட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயோ மிளகாய் தூளையோ பார்த்து அதுக்கு கணக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது பொடி வந்து நான் இன்றைக்கி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறமா சாம்பார் பொடி, இந்த நாலுமே மில்லில் கொடுத்து பொடிச்சிருக்கேன். எல்லாமே வீட்டில் பொடிக்கும்போது நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நீங்களும் இந்த சாம்பார் பொடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.